Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சம்மருக்கு சூப்பரான வாயில் saree collections நிறைய வந்திருக்கு. ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து 4-5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு ஒரு டிசைன்லேயுமே ஒவ்வொரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது பாருங்கள். பாடி ஃபுல்லும் லைட்டாக அது உங்களுக்கு ஆஷ் வித் பிங்க் காம்பினேஷன். இதில் வந்து டாப் அண்ட் பாட்டம் வந்து டிஃப்ரெண்ட்டான கலர் வந்திருக்கும். இதோட பல்லு எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ். வாயில் சாரினாவே வித்தவுட் ப்ளவுஸு, வித் ப்ளவுஸில் இருக்குது. அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ வித்தவுட் ப்ளவுஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பல்லு எப்படி இருக்கும், பாடி ஃபுல்லுமே இந்த ஷேடில் வரும். எல்லாமே ஒரு பீஸ் காமிக்கிறேன். இதுதான் பல்லு. ரொம்ப அழகான டிசைன் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாயில் புடவைங்கும் பொழுது நமக்கு நீங்கள் இது ஆஃபீஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி யூஸ்க்கும் பண்ணிக்கலாம். லுக் வைஸ் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எது ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ரொம்ப நல்லா கலர். இதில் வந்து ஒரு 4 கலர் இருக்குது உங்களுக்கு பாருங்கள். பிங்க் ஷேடு, நல்ல ப்ளூ கலரு, அதுக்கப்புறம் இன்னொரு ஃபுல்லுமே உங்களுக்கு பூ வந்து ஃப்ளாரல் டிசைன் போட்டது இருக்குது. இதுலேயுமே ஒரு 4 or 5 colours இருக்குது. இந்த பீஸுமே நான் உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் நான். எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செல்ஃப் டிசைன் போட்டு தான் வந்திருக்கும். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ். இது பாருங்கள், sky blue with ash colour காம்பினேஷனில் வந்திருக்கும். இதில் வந்து கீழே வந்து நல்லா ஹெவி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்கோம். டாப்பில் வந்து மைல்டாக கொடுத்துருக்கோம். இதோட பல்லு வந்து ஃபுல்லுமே அந்த லீஃப் போட்ட மாதிரி அழகாக வந்திருக்கும். ஃபுல்லுமே நல்லாயிருக்கும். பல்லு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பல்லு சூப்பரான ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. பாடி ஃபுல்லுமே வந்து ஃப்ளோரல் டிசைன் தான். இதில் வந்து ஒரு 3-4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். அதனால் நான் எல்லா பீஸும் ஓப்பன் பண்ண முடியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ளூ கலர், க்ரீன், இந்த க்ரீன்லாம் சூப்பரான பாசி பச்சை, ஆஷ் கலர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு மெரூன், இதுவும் ரொம்ப எல்லாமே கலர் வந்து பார்க்கும்பொழுது எல்லாமே ஓரளவு டார்க் ஷேடில் தான் இருக்கும். லைட் ஷேடில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நல்லா லைட் கலர்ஸில் இருக்கு வேணும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து டிசைன் வைஸ் உங்களுக்கு சூப்பரான collection. Light pink, light lavender, light ash colour எல்லாமே வந்து லைட் ஷேடில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இது நல்லா ஒரு ப்ளூ வித்து பிங்க் காம்பினேஷனில் கீழே வந்து பார்டர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து அழகான ஹெவி ஒர்க் டிசைன் கொடுத்துருக்கோம். பல்லு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்பொழுது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் வித்தவுட் ப்ளவுஸ் நம்ம வாயில் புடவை பார்த்துட்ருக்குறோம். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். வாயில் புடவை நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லை. இதில் அவைலபிள் இருக்க கலர்ஸ் நான் காமிச்சிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ஷேடில் சூப்பரான ஒரு செக்குடில் அங்கங்கே டாட் வச்சு ரொம்ப நல்ல அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் காட்டுறேன். இதுவுமே பல்லு மட்டும் உங்களுக்கு ஓப்பன். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி தான் வரும். பல்லு பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ரொம்ப நல்லா மைல்டாக அந்த ஒர்க் வந்து சூப்பராக உங்களுக்கு இருக்கும். பல்லு வந்து அழகாக ஜிக்ஸாக் போட்ட மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி தான் இதில் இருக்க ஒரு இதில் வந்து 5 கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே டார்க் ஷேடில் தான் உங்களுக்கு வந்திருக்கும்.
Dark maroon, dark purple, dark green பாருங்கள், டார்க் மெரூன்லேயும் இருக்குது. நல்ல அழகாக அந்த க்ரீன்லாம் சூப்பரான க்ரீனு. இது எல்லாமே அவைலபிள் இருக்கிற பீசஸ் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா நல்ல பெரிய ஃப்ளோ டிசைன் போட்டு நல்ல உங்களுக்கு மாம்பழ கலரு, எல்லோ கலர் அப்படி வேணுங்கிறவங்க நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து கொஞ்சம் ஆர்ட் டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கங்கே ஃப்ளாரல் போட்டு எம்டி ஸ்பேஸ் கொஞ்சம் எம்டியாக இருக்கிற மாதிரி கொடுத்து ரொம்ப அழகான ஒரு பூ டிசைனில் பெரிய பெரிய பூ கொடுத்து உங்களுக்கு வந்துருக்கும். இதில் ஒரு 4 கலர்ஸ் இருக்குது. டார்க் ப்ளூ, டார்க் க்ரீன், நல்ல கலர் காம்பினேஷன்ஸ் என்ன இருக்கோ அதை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைப் போட்ட மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செக்குடு போட்டது முன்ன பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலேருந்து கீழே இந்த ஆங்கிளில் லைன் போட்ட மாதிரி வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் எல்லாமே உங்களுக்கு டார்க் கலர்ஸ் தான். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே டார்க் கலர்ஸ் தான் விரும்புகிறீங்க. பல்லு எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே அழகாக 4 செக்குடு வச்சு அதில் வந்து உங்களுக்கு லீஃப் கொடுத்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக கலெக்ஷன் இருக்கும் உங்களுக்கு. இந்த சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. 4 ஷேட்ஸு, 5 கலர்ஸ் கூட இருக்குது. ஆமாம், blue with green, pink, maroon எல்லா காம்பினேஷன்ஸ்லையுமே இதில் இந்த இருக்க எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஹேண்ட் ஸ்டாக் இதில் 5 கலர்ஸ் இருக்குது. ஒரு சில இதில் 4 கலர்ஸ் இருக்குது. இதில் 5 உங்களுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபுல்லுமே நல்ல ஃப்ளவர் டிசைன் போட்டு ரொம்ப அழகான ஒரு ஆர்ட் போட்ட மாதிரி நல்ல டிசைனில் இந்த சாரீ இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பாடி ஃபுல்லுமே இந்த பூ போட்டு இந்த அழகாக வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். பல்லு மட்டும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அங்கங்கே வந்து உங்களுக்கு லைன் கொடுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கவும் சரி, வியர் பண்ணுறதுக்கு நல்ல சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். நல்ல dark red, dark maroon, dark ash colour, dark purple இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் உங்களுக்கு வரும். அதான் இந்த ப்ளூ, இந்த ஆரஞ்சு கலர்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்க பீசஸ் தான் நான் காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கலம்காரி டிசைன் போட்டது. ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே குட்டி குட்டியாக உங்களுக்கு அந்த பொம்மை இருக்க மாதிரி வரும். உங்களுக்கு உருவம் வேணாங்கிறவங்க நீங்கள் இதை செலக்ட் பண்ண வேணாம். இதில் வந்து ஒரு 3 பீசஸ் 3 கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பல்லு வந்து நல்லா கிராண்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கலம்காரி போட்டு ரொம்ப நீட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு காம்பினேஷன். இதில் 3 கலர்ஸ் இருக்கிறது நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இது மட்டும் கிடையாது, நிறைய டிசைன்ஸ் இன்னும் நம்மகிட்ட இருந்துகிட்டே தான் இருக்குது, வந்துகிட்டே இருக்கும் கலெக்ஷன்ஸு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இன்னொன்று இதோட ப்ரைஸ் நிறைய பேர் கேட்பீங்க. 380 to 450 அந்த ரேட்டு தான் வரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த பேட்டர்னில் இருக்க சாரீ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரீசெல்லராக இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you friends.